ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்து அமர் பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்தாய் பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பரந்து ஒழுகு நாங்கை காத்தனே காவலன் தன் பாடியாய் களைகண்ணியே. மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்தாய் பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பரந்து ஒழுகு நாங்கை காத்தனே காவலன் தன் பாடியாய் களைகண்ணியே. அர்த்தம் உங்களுக்கு ஆயிருக்கும். இப்போ மூத்தவர்க்கு, அதாவது தர்மபுத்திரருக்கோசரம் அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி, அந்த காலத்தில் தூதாக எழுந்தருளினான் கண்ணன். அதாவது யார்கிட்ட? துரியோதனாதிகளிடம். மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்து அமர் பாகன் வீழ, மாத்துங்கிறது மத்தகம் அப்படின்னு பேர். யானையினுடைய மத்தகத்தில் அதனுடைய தலையில் உட்காண்டிருந்த பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்தாய், மதம் பிடித்த குவலையா பீடத்தின் கொம்பை ஒசித்தாய். அதான் அர்த்தம் மாத்தமர் பாகன் வீழ. இந்த பாகனும் அழியும்படியாக அந்த மதம் பிடித்த கொல்ல வந்த அந்த குவலையா பீடத்தின் கொம்பை தந்தங்களை ஒசித்தாய். அதான் இந்த லைனுக்கு அர்த்தம். மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகன் வீழ மதகரி மது மறுப்பொசித்தாய் பூத்தமர் சோலை ஓங்கி. சோலைகள்லாம் ரொம்ப உயரமாக இருக்குது அந்த ஊரில், திருநாங்கூரில். பூத்தமர் அப்படின்னா பூக்கள்லாம் ஒரு வரிசையாக அழகாக மரம் மலர்ந்துருக்கு. அதனால் நல்ல அழகான வரிசையில் மலர்ந்திருக்கிற பூக்களை உடைய சோலைகள் மிகவும் உயர்ந்திருக்கிற அந்த புனல் பறந்து ஒழுகுநாங்கை. அந்த ஊர்லேயோ நீர் வளத்துக்கோ எந்த குறைச்சலும் இல்லை. புனல் பறந்துன்னா எல்லா இடத்துலையும் ஏதோ இருக்குது, தடாகங்கள் இருக்குது, குளங்கள் இருக்குது. அதனால் புலம்பறந்து ஒழுகுநாங்கை காவலந்தன் பாடியாய் கண்ண காத்தனே களை கண்ணே. அப்படியா இருக்கிற திருநாங்கூரின் காவலந்தன் பாடியாய், காவலம்பாடியில் எழுந்திருக்கும் பெருமானே, காத்தனே எங்களை காப்பவனே, களை கண்ணியே நீதான் எங்களுடைய ரட்சகன். இது நாள் வரலையும் காத்துன்னு இருந்த எப்பயும் கண்டினியூஸாக பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். காத்தனே வேறு, களைகண் வேறு, அதான் அர்த்தம்.
பாசுரம் படிச்சுடலாம் நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர்பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்தாய், பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பரந்து ஒழுகுநாங்கை காத்தனே காவளந்தன் பாடியாய் களை கண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.